கம்மாயில் பிடிச்சிட்டு வந்தால் மீன் குழம்பு வைக்க போகிறோம். தூண்டி போட்டு மீன் பிடிச்சிட்டு வந்தாங்க. சிலேபி மீன், சின்ன சின்ன கெண்டை மீன் பிடிச்சிட்டு வந்திருக்காங்க. அதை கழுவி ரெடி பண்ணி சுத்தம் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ விறகு அடுப்பு, சின்ன ராக்கெட் அடுப்பில் சமையல் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். பாருங்கள், எண்ணெய் ஊற்றியாச்சு, வெந்தயம் போட்டுக்கிறணும். கருவேப்பிலை போடணும். வெங்காயம், சின்ன வெங்காயம் நறுக்கி வச்சுருந்தது போட்டாச்சு. நல்லா வதக்கி விட்டுக்கிறணும். ஊரணியில் தூண்டி போட்டு மீன் பிடிச்சி கொண்டு வந்தாங்க. மீன், கம்மா மீன் குழம்பு நல்லாயிருக்கும். தக்காளி பிணைஞ்சு வச்சுருந்தோம். 3 தக்காளி பழம் நசுக்கி வச்சுருந்த பழத்தை போட்டு கிண்டி விடுவோம். கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கிடுவோம். அப்போ தான் சீக்கிரம் வதங்கும். உப்பு போட்டு கொஞ்சம் வதக்குனோம்னா கொஞ்சம் சீக்கிரம் வேகமாக வதங்கும். நல்லா வதங்கிருச்சு. நல்லா வதங்கிருச்சு. அடுத்து மசால் பொடி போடுவோம். மசால் பொடி நம்ம எவ்வளோ குழம்பு வைக்கிறோமோ அதுக்கு தேவையான அளவு மசாலா பொடி போட்டுக்கிறணும். மீன் குழம்புக்கு கொஞ்சம் புளி அடுத்து புளி கரைச்சி ஊற்றிக்கிடுவோம். கரைச்சி வச்சுருந்த புளி இருந்துச்சு, கிண்டி விடுவோம். மீன் குழம்புக்கு புளிப்பு உரப்பாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும்.
தேவையான அளவு புளி ஊற்றணும். புளி அதிகமாக இருந்தால் தான் கம்மா மீன் குழம்புக்கு டேஸ்ட்டாக இருக்கும். புளி குறைவாக இருந்துச்சுன்னா நல்லா இருக்காது. இப்போ பச்சை மிளகா போடுறோம். பச்சை மிளகா வதக்காமல் ஏன் இப்போ குழம்பு கொதிக்கையில் போடுறோம்னா, அப்போ தான் கொஞ்சம் பச்சை மிளகா வாசம் பச்சை வாசமாக நல்லாயிருக்கும். முதையே வதக்கிட்டோம்னா நல்லா இருக்காது. எல்லா புளிக்குழம்புக்குமே இப்படி குழம்பு கொதிக்கிற நேரம் மிளகா போட்டோம்னா நம்ம நல்லா வாசமாக இருக்கும். அந்த பச்சை மிளகா வாசனை தனியாக தெரியும். வதக்கிட்டால் அந்த வாசம் போயிடும். கம்மாயில் தூண்டி போட்டு பிடிச்சிட்டு வந்த மீனை கழுவி சுத்தம் பண்ணி ரெடி பண்ணி வச்சுருக்கோம். பொரிக்கிறதுக்கு கொஞ்சம் பெரிய பெரிய மீனுகளை பொரிக்கிறதுக்கு தனியாக எடுத்து வச்சுட்டு ஒரு 4-5 பீஸை குழம்புக்கு பாதி எடுத்து வச்சுருக்கோம். நல்லா குழம்பு கொதிச்சிடுச்சு. மீனை போட்டுக்கிடுவோம். கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்க மீனை போடுவோம். மீன் போட்டு கொஞ்ச நேரம் மட்டும்தான் வேக விடணும், கொதிக்க விடணும். ரொம்ப நேரம் கொதிக்க விட்டோம்னா கம்மா மீன் உடஞ்சிரும். மீன் போட்டு போட்ட நேரம் மட்டும்தான் கிண்டி விடணும். அடுத்து வெந்த பின்னாடி கிண்டி விட்டோம்னா மீன் பூரா உடஞ்சிரும். உப்பு உங்களுக்கு தேவையான அளவு பார்த்து போட்டுக்குங்க. குழம்பு கொதிக்குதுங்க. அரிக்கரண்டி இந்த மாதிரி கண்ணு கரண்டி வச்சு தான் பார்க்கணும். குழம்பு கரண்டி இப்படி கரண்டியில் பார்த்தா தான் மீன் உடையாது. வேறு குண்டு கரண்டியில் கிண்டினோம்னா மீன் உடஞ்சிரும். இந்த மாதிரி மீன் குழம்புக்கு இப்படித்தான் கரண்டி போட்டு மீன் எடுத்து வைக்கணும். குழம்புக்கு ஒரு கரண்டி. சமையல் எல்லாம் முடிஞ்சிச்சு, ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப நேரம் கொதிக்க விட்டோம்னா மீன் உடஞ்சிரும். அதனால் இறக்கியாச்சு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த மாதிரி தான் இருக்கணும். அதிகமாக கொதிக்க விடக்கூடாது, மீன் ரெண்டாக உடஞ்சிரும், அப்புறம் நல்லா இருக்காது. இப்படித்தான் மீன் முழுசாக இருக்கணும். புளி எவ்வளோக்கு எவ்வளோ புளியும் உரப்பும், மீன் குழம்புக்கு புளிப்பு உரப்பாக இருக்கணுங்க. புளி அதிகமாக இருக்கணும். புளி பத்தலைனாலும் கொதிக்க போகிற டயத்தில் கடைசியில் குடிச்சு பார்த்துட்டு கொஞ்சம் புளி கரைச்சி ஊற்றி நிப்பாட்டிக்கிறணும்.